வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கள்ளக்குறிச்சி திமுக வேட்பாளர் மலையரசன் நான்கு முனை சந்திப்பு பகுதியில் திறந்தவெளி வேனில் நின்றபடி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். இதில் எம் எல் ஏக்கள் கள்ளக்குறிச்சி வசந்தம் கார்த்திகேயன், சங்கராபுரம் உதயசூரியன் உள்ளிட்ட மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் பூவராக பெருமாள் கோவிலில் ஏழு சப்த கன்னிகள் கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் செங்குந்த முதலியார்கள் சப்த கன்னிகளை வழிபட்டு உற்சவம் நடத்தி வருகின்றனர். எட்டாம் நாள் விழாவில் செங்குந்த முதலியார்கள் வேடமிட்டு நடனமாடி சப்த கன்னிகளை மேளதாளத்துடன் வீதி உலா அழைத்து வந்தனர். ஏராளமான பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை சீதாம்பாள்புரம் வந்த சசிகலா செய்தியாளர்களை சந்தித்தார்.
முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் எப்படியாவது போய் சொல்லி ஜெயிக்கணும், வெற்றி பெறணும் அப்படிங்கறதுல மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இது நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி ஆறுல வரும் இல்லையா, அது வந்து எங்களுக்கும் திமுகவுக்குமான நேரடி தேர்தல். அந்த தேர்தல்ல நான் யாருங்கிறதையும் காட்டுவேன், திமுக என்ன ஆகுங்கிறதையும் நான் கணிச்சு வச்சிருக்கேன்.
சைவ சமயத்தின் தலைமை பீடமாகவும் சர்வதோஷ பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது திருவாரூர் தியாகராஜர் கோவில். இந்த கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஆழி தேரோட்டம் இன்று நடந்தது. தியாகராஜர் தேரில் முதலில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து முருகன், அம்பாள், சண்டிகேஸ்வரர் தேர்களில் வந்தனர். Thiruvarur collector Charushree, Thiruvarur M L A Poondi Kalaivanan, S P Jayakumar உள்ளிட்டோர் தேரை வடம் பிடித்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தனர். தேரோட்டத்தில் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். மக்கள் வெள்ளத்தில் தேர் மிதந்தது.
இந்த தியாகராஜர் ஆழி தேரோட்டத்துக்காக வந்திருக்கோம். இந்த பாக்குறதே ஒரு சந்தோஷம் எங்களுக்கெல்லாம். தேர் வடம் பிடிச்சி இழுத்ததே ஒரு சந்தோஷம் தான் எங்களுக்கு. அது ஆடி ஆடி வரும்போது அதை பாக்குறது ஒரு சந்தோஷம். இனிமேல் ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த சந்தோஷத்தை நாங்க ரெண்டு பேரும் அனுபவிக்கணும்ட்டு ஆண்டவனோட பிரார்த்தனை எங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காடு சிவனப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த முனிராஜ் நர்சரி தோட்டத்தில் நாட்டு துப்பாக்கி மறைத்து வைத்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் நர்சரி தோட்டத்தில் சோதனை செய்தனர். வன விலங்குகளை வேட்டையாட புதரில் மறைத்து வைத்திருந்த நாட்டு துப்பாக்கியை பறிமுதல் செய்து முனிராஜை கைது செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அந்தீவனப்பள்ளி பகுதியில் போலி டாக்டர்கள் நடமாட்டம் அதிகரித்து வருவதாக மாவட்ட மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் அலுவலர் தர்மருக்கு தகவல் கிடைத்தது. அவரது தலைமையில் தேன்கனிக்கோட்டை தலைமை டாக்டர் கிரிஜா, ஓசூர் மருந்துகள் சரக ஆய்வாளர் ராஜீவ்காந்தி மற்றும் வி ஏ ஓ கார்த்தி ஆகியோர் கிளினிக்குகளில் ரெய்டு நடத்தினர். அப்போது அந்தேவனப்பள்ளி கிராமத்தில் ராஜேந்திரன் என்பவருக்கு சொந்தமான சாந்தி கிளினிக்கில் அதே கிராமத்தை சேர்ந்த தவமணி என்பவர் எம் பி பி எஸ் படிக்காமல் பி எம் எஸ் மட்டுமே படித்துவிட்டு ஆங்கில மருத்துவ முறையில் சிகிச்சை அளித்து வந்ததை கண்டுபிடித்தனர். இதையடுத்து தவமணி மீது டாக்டர் கிரிஜா தேன்கனிக்கோட்டை போலீசில் புகார் கூறினார். போலி டாக்டர் தவமணியை கைது செய்து மருந்துகளை கைப்பற்றி கிளினிக்கிற்கு போலீசார் சீல் வைத்தனர். இந்திய வீல்சேர் ஃபெடரேஷன், இந்திய பாராலிம்பிக் விளையாட்டு சங்கம், தமிழ்நாடு பாராலிம்பிக் சங்கம் மற்றும் Rotary Club of Coimbatore Town சார்பில் பதினாறாவது தேசிய அளவிலான வீல்சேர் வாழ்வீச்சு போட்டி கே பி ஆர் இன்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் துவங்கியது. போட்டியை கே பி ஆர் நிறுவனங்களின் தலைவர் ராமசாமி, தமிழ்நாடு பாராலிம்பிக் சங்க தலைவர் Chandrasekhar, Rotary Club of Coimbatore Town திட்ட தலைவர் கேட்வின் மரியா விஸ்வாசம், கவர்னர் செல்லா ராகவேந்திரான் துவக்கி வைத்தனர். இப்போட்டியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறன் வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர்.